வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
தம்பி ஒரு நிமிஷம், நீங்கள் சொன்னது கரெக்டு தான், அதான் நான் சொல்ல ஏற்றுக்கிறேன். குடும்ப சூழ்நிலை நீங்கள் பார்க்கணும்ல.
இப்போ ஒரு நிமிஷம், குடும்ப சூழ்நிலை சொல்றீங்க,
குடும்ப சூழ்நிலை பார்க்கணும்ல, ஃபைனான்ஸ் பணம் வேணும்ல.
பட் அதுக்காக யாரும் வேலைக்கு
குடும்ப சூழ்நிலை சொல்றீங்க.
ஒரு
இப்போ ஒரு நிமிஷம்
போகாம இல்லைல்ல.
இல்லை ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்து ஒரு ஹோட்டல் வைக்கணும். நான் ஹோட்டலில் வேலை பார்க்குறேன், எங்கள் பையன் அதான் சொல்லிட்டு இருக்கான், 2 வருஷமாக சொல்லிட்டு இருக்கான். உனக்கு பின்னாடி யார் வரா? ஒரு தங்கச்சி படிச்சுட்டு வரா. குடும்ப சூழ்நிலை பார்க்கணும்ல.
சார் ஒரே நிமிஷம்,
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒரு வருஷம் கழிச்சு சொல்கிறேன், 2 வருஷம்
சார், ஒரு நிமிஷம்,
இல்லை இல்லை இல்லைப்பா, அவர் சொல்ல
கழிச்சு சொல்கிறேன்.
நீங்க சொல்றீங்களே
கரெக்டாக பேசுகிறாருப்பா.
இல்லை ஒரு நிமிஷம்,
ஒரு நிமிஷம்
குடும்ப சூழ்நிலைன்னு சொல்லிட்டு,
இல்லை ஒரு நிமிஷம், நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரு வருஷம் 2 வருஷம் வளர பற்றி யாரும் சொல்லலையே.
சார், குடும்ப சூழ்நிலை சொல்றீங்க, அப்போ நாங்க வளரக்கூடாதா? என்னோட கொஸ்டின் அதான்.
அதுக்குன்னு இருப்பா,
நீங்கள்
இப்போ அந்த நான் பேலன்ஸ்
அதுக்குன்னு உங்களுக்கு கால நேரம் இருக்குப்பா.
இல்லை நீங்கள் வளருங்க.
ஃபஸ்ட்டு
பண்ணணும் தான் நான் சொல்ல வரேன்,
இல்லை ஒரு
வந்து நீ
புரியுதுங்களா?
நிமிஷம்,
நாங்க
படிக்கிறது ஒரு நிமிஷம், ஒரு
இல்லை நீங்கள்
வளரக்கூடாதா சார்?
நிமிஷம்
வளருங்க,
ஒவ்வொருத்தராக பேசுங்க, ஒவ்வொருத்தரா
இருப்பா
நீங்கள் வந்து
பேசுங்க.
இருப்பா இல்லைப்பா, நீங்கள் படிக்கிறது
வளருங்க, வேணான்னு சொல்ல. நீங்கள் சொந்தமாக போய் ஒரு ப்ரைவேட்டில் வேலை செய்யுங்க. வேலை செஞ்சு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கையில் வாங்கி வச்சுக்கங்க. வாங்கி வச்சு சொந்தமாக செய்யுங்க.
அதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம்
அப்படிதான் சார், அப்படிதான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
சப்போர்ட் பண்ண வேணாம் இல்லைன்னு சொல்லியா?
இப்போ இங்க இருக்க எல்லாருமே அப்படிதான் பண்றீங்க.
சப்போர்ட் பண்ணுறப்பா.
ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் சரி என் பையனுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்றீங்களே
குடும்ப சூழ்நிலையில நீங்கள் யோசனை பண்ணணும். இல்லைப்பா
இல்லை, அவர்
தவிர.
சப்போர்ட்டு சொல்லப்பா,
என்ன சொல்ல வரார், அவர் என்ன சொல்ல வராரு உங்களுக்கு புரிய சொல்கிறேன், அதுலேருந்து பதில் சொல்லுங்கள். அவர் என்ன சொல்ல வராருன்னா, என் காசில் நீங்கள் செய்யாதீங்க, ஏன்னா உங்களுக்கு அப்புறம் ஒரு பிள்ளைய வச்சுருக்கேன், அந்த தொழில் நஷ்டம் ஆயிடுச்சுன்னா நான் கடன் ஆயிடுவேன், இருக்கிற பிள்ளைய நான் கரை சேர்க்க முடியாது,
சார்
சார்.
அந்த பிள்ளைய நான்
நாங்க
நாங்கள் இந்த அமௌண்ட்டே
பார்க்கணும்.
எப்படி ஒத்துக்குவேன்?
வேண்டான்னு
யாருமே அவங்க காசுல
அது இருங்க இருங்க,
சொல்கிறோம் சார்.
பண்ணல சார்.
அதனால் நீங்கள் ஒரு வேலையை பார்த்துட்டு உங்கள் கனவை நோக்கி நீங்கள் செய்யுங்க, அதை வேணான்னு சொல்லலன்னு
இல்லை சார், இப்போ வந்து
அதுக்கு
சொல்கிறாரு.
நான் அவங்ககிட்ட ஹெல்ப் எதுவும் கேட்கல சார்.
சப்போர்ட்
சார்
இப்போ நான் என்னன்னா நானா ஓனாக ஸ்டார்ட் அப் பண்ணுறேன் சார். ஜஸ்ட் நீ பண்ணுடா, நான் இது இந்த வேலையில் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ஏன் சார் சொல்ல மாட்றாங்க?
இல்லை சொல்லி இப்போ 2 வருஷம் ஆக போகிற கிட்டத்தட்ட இப்போ உன்னோட சிஸ்டர் இப்போ முடிக்க போகிறா, +2 முடிக்க போகிறா,
சார் அதுதான் சார் நான் சொல்றேன். ஒரு நிமிஷம்
ஓகே சரி,
அவள் முடிக்க போகிறா. நான் தான் சொல்லிட்டு தானே இருக்கேன், குடும்ப சூழ்நிலையும் பார்க்கணும். ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ்,
அதான் ஏன் சார் இல்லை இல்லை
சார்
ஹோட்டல் இல்லை ஒரு நிமிஷம், அதான் முடிய போகுது.
தள்ளி ஏன் தள்ளி போட்டே போகிறீங்க? இப்போ ஃபஸ்ட்டு
இப்போ ஹோட்டல் பிஸ்னஸ் சும்மா கிடையாது. ஒன்று தெரிஞ்சுங்க, இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, 22 வருஷமாக நான் ஹோட்டலில் வேலை செஞ்சுருக்கேன் சப்ளையராக.
சார், உங்களால முடியாது
நடந்து நடந்து சம்பாரிச்சு உன்னை படிக்க வச்சிருக்கேன்.
இருங்க, அவர் சொல்லட்டும்.
அப்பா இல்லைப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ஏஜே எல்கேஜி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் என்ன பேச விடுங்க.
நீங்கள் சொல்லிருங்க, உங்கள் வழிக்கே நான் வரேன்ப்பா. நீங்கள் வந்து சார்
எல்கேஜி, யூகேஜி, +2, +2ல் 462. நீ கேட்டல, அப்பா பிரிட்டானியா பிஸ்கெட் வாங்கி கொடுத்தது, எனக்கு டைகர் பிஸ்கெட் வாங்கி கொடுத்தா வாங்கி கொடுன்னு சொன்னல. படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கி, அதுக்கப்புறம் காலேஜ் கொண்டு போனேன், இஜிஎஸ் பிள்ளை நாகப்பட்டினத்துக்கு கொண்டு போய் வளர்த்து ஆளாக்கி. குடும்ப சூழ்நிலை, உனக்கு பின்னாடி ஒருத்தி வரால, இரு ஒரு நிமிஷம், பின்னாடி வரால, அவளை நினச்சி பார்க்கணும்ல. என்னால் எவ்வளோ தான் சம்பாதிக்க முடியும், இது பண்ண முடியும். நான் உன்னை இப்போ இது பண்ண வேணான்னு சொல்லலை, அவளையும் நினச்சி பார்க்கணும். இப்போ நீ பொறுப்பேற்றுக்கிற மாதிரினா சொல்லு, நான் ஒரு ஹோட்டல் வச்சு தரேன், கடை வாங்கி நான் ஹோட்டல் வச்சு தரேன், 10 லட்ச ரூபா கொடுத்து உனக்கு ஹோட்டல் வச்சு தரேன், அதை நிர்வாகம் பண்ண முடியுமா?
சார் அதான் சார், சார் இப்போ வந்து நான் 20 ஓகே நான் பண்ணுறேன் சார்.
ஆ
2022ல் சார் நான் யூஜி பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடித்தேன் சார்.
இல்லை இல்லை, அவர் இருங்க இருங்க, அவர் முதல்ல அவர் ஸ்டேட்மெண்ட்டை உள் வாங்கிட்டு நீங்கள் கரெக்டாக பதில் சொல்லுங்கள்.
சார் அவர்
இல்லை அதான் சார் எனக்கு புரியும் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா,
அவர் என்ன உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறாருன்னா, சார் நான் அன்னைக்கு சொன்னேன், ஏன்னா எனக்கு பின்னாடி உங்களுக்கு பின்னாடி ஒரு பிள்ளை இருந்துச்சு, அந்த பொறுப்புலாம் நான் கவனிக்கணும்னு சொன்னேன்.
கண்டிப்பாக சார்
இப்போ நீ பொறுப்பை ஏற்றுக்கன்னு சொல்லு, நான் ஹோட்டலை வச்சு தரேன்,
வச்சு தரேன், நிர்வாகம் பண்ணணும்,
அதுதான் சார் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறேன் சார். இப்போ நான் சிம்பிள்
உனக்கு 5
நிர்வாகம் பண்ணணும்,
எக்ஸாம்பிள் சொல்கிறேன் சார்.
லட்சம் இல்லை 10 லட்சம் பண்ணி தரேன், நீ பொறுப்பை ஏற்றுக்க, நாளைக்கு அந்த பிள்ளையை கரை சேர்க்கிற பொறுப்பை நீ ஏற்றுக்கன்னு சொல்கிறாரு
சார்
ஏற்றுக்கிறியா?
சார் அவங்க வந்து அமௌண்ட்டே நான் தர வேண்டாம், நானே ரெடி பண்ணிக்கிறேன் சார். எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ண சொல்லுங்கள் சார். நீ ட்ரை நான் கூட நிற்கிறேன்டா,
சார் ஒரே
சார்.
உனக்கு
நிமிஷம் சார்.
ஒரு நிமிஷம்,
சப்போர்ட்டாக நிற்கிறேன்.
சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லு, சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
ஒரு ஹோட்டல்
சார்.
சார்
வைக்கணும்
அவர் எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க. அவர் உங்ககிட்ட பொருளாதாரத்தை எதிர்பார்க்கல, எனக்கு ஒரு மாரல் சப்போர்ட் மட்டும் தான் கொடுங்கன்னு கேட்கிறாரு.
சார், நான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லல சார், சப்போர்ட் பண்ணுறேன், அதாவது சொல்லிட்டு இருக்கேன்.
அது ஏன் நீங்க கொடுக்கல? ம்
அதை +2 முடிக்க போறா பாப்பா.
சார் ஒரே நிமிஷம் சார்.
சார், ஒரு பேக்
இல்லை, அவங்க +2 முடிக்கிறதுக்கும் அவரு தொழில் பண்ணுறதுக்கு என்ன சார் சம்மந்தம்?
+2 இல்லை, இப்போ அவள் காலேஜில் கொண்டு போகும்போது இடத்த ஷிஃப்ட் பண்ணி வேறு இது பண்ண, அதாவது ஹோட்டல்லாம் சும்மா கிடையாதுங்க. ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒரு ஊரில் குறைஞ்சது 3 வருஷம் அந்த ஊரில் ஸ்டாண்டர்டாக இது பண்ணணும். ஒரு கஸ்டமரை கவர் பண்ணணும், நல்ல பொருளாக கொடுக்கணும். ஃபஸ்ட்டு மெயின் பேசிக் என்ன அப்படின்னா முதல்ல அந்த ஊரில் நல்ல பேர் எடுக்கணும். சண்முக விலாஸ் அவர் சொன்னார்ல, சண்முக விலாஸ், அந்த ஹோட்டலுக்கு போனால் சுத்தமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், வயிற்றுக்கு எந்த கெடுதலும் பண்ணாது. இப்போ அப்படி தான் நான் ஒரு இடத்துல வேலை செஞ்சுருக்கேன். என்னோட ஓனர் வந்து ஒரு பிராமின், கிட்டத்தட்ட 30 வருஷமாக அந்த ஓனரே கிட்டத்தட்ட 55 பேர் வச்சு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காரு. 55 பேர் வச்சு நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காரு. அவராலே சில நேரம் திரட முடியாது. அந்த மாதிரி உனக்கு அனுபவம் பத்தாது. நான் சரி சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லல, சப்போர்ட் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ண
இல்லை, எனக்கு இதுக்கு மட்டும் விளக்க சொல்லுங்க. இந்த உங்க பொண்ணு 12வது முடிக்கிறதுக்கும் அவர் தொழில் பண்றதுக்கும் அனுபவம் இல்லைங்கன்னா வேணாங்கிறீங்களா? அந்த 12வது ஏன் முடிக்கிறதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறேன்
பணம் சம்மந்தப்பட்டிருக்கல. இப்போ தான் இப்போ 1 லட்ச ரூபா
சார் ஒரே நிமிஷம்
இல்லை,
செலவு பண்ணி படிக்க வச்சிருக்கேன்.
சார்.
அதுதான் சார் அவங்க தள்ளி போடுறாங்க சார்.
அவர் உங்ககிட்ட பணந்தே வேணான்னு சொல்லிட்டாரு சார்.
நான் சப்போர்ட் பண்ணுறேன், வேணான்னு
சார்,
அது என்ன பாதி
சொல்லல.
அவர் வந்துட்டு பணத்தை வேணான்னு
இல்லை, அதான் சார், இப்போ என்ன
அதான்
சொல்லிட்டு
மெயின் ப்ராப்ளம் என்ன சார், அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க சார். இப்போ வந்து தள்ளி போட்டே போகிறாங்க சார். நான் அவங்க தப்பாக சொல்ல சார் அவங்கள.
இல்லை இல்லை கிடையாது கிடையாது கிடையாது
இப்போ இன்னும் 2 மாதம் போட்டும்பா அப்படின்றாங்க, அடுத்து இன்னும் 2 மாதம் போட்டுப்பா, நம்ம அங்கே இன்ட்ரெஸ்ட் போயிடுது சார்.
சார். சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
இப்போ நம்ம வந்து லைஃப்பில் கஷ்டப்படாதான் சார் அச்சீவ் பண்ண முடியும்.
சார் அதுக்கும் கால
சார்.
இல்லை இல்லை, அதாவது அவர் நினைக்கிற மாதிரி ஹோட்டல் பிஸ்னஸ் சாமானியம் கிடையாது.
நேரம் பார்க்க வேணாமா சார் உடனே?
ஒன்று தெரிஞ்சுங்க, சில விஷயங்களில் கோவப்படுறாரு.
சார் ஒரு நிமிஷம். அவர் இன்னைக்கு வந்து இப்போ அவங்க சொல்கிறாங்களே ஹோட்டலில் வந்து வச்சு நிர்வாகம் பண்ணுறாங்கன்ட்டு, இப்போ அவங்க வந்து ட்ரை பண்ணாமல் இருந்தால் இந்நேரம் அவங்க தொழிலாளியாக இருக்க முடியுமா?
ஹோட்டலில் வந்து
ஒரு முதலாளியாக
சகிப்புத்தன்மையோடு இருக்கணும்.
அவர் பேசிட்டு சார்.
இருக்க முடியுமா?
ஹோட்டலில் வந்து சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். இருந்தால் தான் அந்த தொழிலை நம்ம டெவலப் பண்ணலாம், கொண்டு போகலாம்.
சார் எனக்கு அது புரிஞ்சது சார்.
இவருக்கு இவருக்கு
நீங்கள் சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன் சார். அதாவது ஒரு ஹோட்டல் வைக்கணும்னா அந்த ஊரில் இருக்க கஸ்டமர் என்ன, எந்த இடத்துல போடுறோம், அதுக்கப்புறம் எப்படிப்பட்ட உணவை நம்ம கொடுக்குறோம், ஹைஜீனிக் கொடுக்குறோம், இதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன் சார்.
அதுக்கு அனுபவம்
உங்கள் பொண்ணு +2 முடிக்கிறதுக்கும் அவர் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன சார் உங்ககிட்ட பணத்தை எதிர்பார்க்கலன்ட்டாரு
இல்லை, இப்போ அதான் சொல்லிட்டேன் நான். இப்போ முடிச்ச உடனே செஞ்சு கொடுத்துறேன்ட்டேன்.
இல்லை சார் சார்
சார். அது ஏன் முடிக்கணும்னு கேட்குறாரு அவரு.
இல்லை, அவளை காலேஜ் கொண்டு போகணும்ல, அவளை காலேஜ் கொண்டு போகணும், மறுபடியும் படிக்க வைக்கணும், அவளை
அந்த பொண்ணு முடிக்கிறதுக்கும் நான் கடை ஆரம்பிக்கிறது
சார்
லட்சக்கணக்கில் இப்போ செலவு பண்ணணும்.
சார் இப்போ வந்து நான் சார் ஒரு நிமிஷம் சார். சார் இப்போ நான் யூஎஸ்சி
சப்போர்ட் நான் சொல்லிட்டேன், வரும்போது தான் பேசி தான் எட்டு வந்தேன்.
இல்லை, உங்களுக்கு உங்கள் பையன் எடுக்கிற முடிவில் உங்களுக்கு அனுபவம் குறைவுங்கிறதுனால அது வேணான்னு சொல்கிறீங்களா?
குடும்ப இல்லை இல்லை அனுபவம்லாம் குறைய கிடையாது.
ஆ,
ஆனால் என்னோட அனுபவத்தை நான் குறை சொல்லலை.
உங்களை இல்லை சார், உங்கள் பையனுக்கு ஹோட்டல் சார்ந்த அனுபவம் வந்து பத்தலைன்னு நினைக்கிறீங்களா?
ஆ பத்தலை தான், பத்தாது பத்தாது.
அது எந்தெந்த வகையில் பத்தலைன்னு நினைக்கிறீங்க?
அதாவது சாதாரணமாக ஒரு நிர்வாகம் பண்ணுறதுன்னா ஹோட்டலில் சாமானியம் கிடையாதுண்ணே.
சார்
3 வருஷம் ஆகணும் அந்த இடத்த டெவலப் பண்ணி.
சார் ஒரே நிமிஷம்.
இப்போ 10 லட்ச ரூபா போகிறோம்னு வச்சுங்களேன், ஒரு நாளைக்கு வியாபாரம் இருக்கும், ஒரு நாளைக்கு வியாபாரம் இருக்காது. இதெல்லாம் சரி பண்ணி கொண்டு வந்து சரி பண்ணி இது பண்ணுறதுக்கு, அதுக்காக நான் உன்னை படிக்க வைக்கல, ஹோட்டல் பிஸ்னஸ் வைக்கணும் படிக்க வைக்கல. நான் படிக்க வச்சதோ
சார் படிக்கிறதுக்கும்
சார் ஒரு நிமிஷம்.
கவர்மெண்ட்.
பிஸ்னஸ்க்கு என்ன சார் சம்மந்தம்? இப்போ அது ஒன்று சொல்கிறாங்க சார், புரியுது சார். அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க சார். யூஜி வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ்
இல்லை, அவர் உங்களை என்ன சொல்றாரு, உங்களுக்கு அனுபவம் பத்தலை அதனால தான் வேணான்னு சொல்கிறேங்கிறாரு.
சார்.
சார்
அதுக்காக சார் நான் வெளியே போகிற அனுபவம் நாலேஜ் கெயின் தான் சார் நான் வெளியே போகிறேன்.
சார் ஒரு நிமிஷம்.
அப்படியுமே என்னை திட்டி ஒரு மாதிரி என்னை டிஸ்டர்ப்டாக வெளியே அனுப்புகிறாங்க சார். இப்போ நான் அன்றைக்கி அந்த கருப்பட்டி
இல்லை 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 டிஸ்டர்ப்லாம் கிடையாது.
சார்
காஃபி நான் வெளியே போனேன் சார்.
அதாவது புரிஞ்சுக்கணும்.
நைட்டு 1:30 சிதம்பரத்தில் ட்ரெயின் சார் எனக்கு.
ஆ
அன்றைக்கி நான் அம்மா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க சார். பட் அப்பா வந்து நீ போகும்போது நீ என்னை உருப்புற மாதிரி தெரில, அந்த வேர்டு அவங்க ரொம்ப அந்த இடத்துல ஏன் சார் நீ சரி நீ போயிட்டு வாடா, உன்னால் முடிஞ்சா ட்ரை பண்ணு, போயிட்டு வா. நாங்கள் 3 months work பண்ணோம் சார். அங்கேருந்து ஃபஸ்ட்டு என்னென்ன இன்கம், ஃபஸ்ட்டு எப்படி செலவு என்னென்ன இருக்குது, அங்கே எப்படி எப்படி ஆட்கள் வராங்க, எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணும், இப்போ கேஷியராக இருக்கட்டும், மற்ற பில்லிங் செக்ஷனாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஃபஸ்ட் நாலேஜை கெயின் பண்ணிட்டேன் சார். கெயின் பண்ணிட்டு தான் சார் நான் அவங்ககிட்ட பக்கமே போயிட்டு மாதிரி பிஸ்னஸ் நான் ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, எனக்கு ஐடியா இருக்குது, இன்னும் மேலே போகலாம் வாங்கன்னா அவங்க கொஞ்சம் ஒரி பண்ணுறாங்க சார். ஃபியூச்சரை பற்றி பயப்படுறாங்க சார். அதாவது சார்
இல்லை,
இல்லை இல்லை இல்லை,
லைஃப்பில்
உங்கள் பையன் உங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசை சார்? அவர் ஹோட்டல் வைக்கணும்னு உங்களுக்கு என்ன சார் ஆசை?
அதாவது சார் இல்லை இல்லை, அதான்
அவங்க கவர்மெண்ட் ஜாப் ஆகணும் சார். அதான் என்ன ஃபோர்ஸ் பண்ணுறாங்க சார்.
அரசாங்க வேலை போகணும்.
நான் அக்கா தப்பாக மீன் பண்ணல சார்.
சார் ஒரு நிமிஷம்
அவங்க நான் கவர்மெண்ட் ஜாப் நான் ஆகணும், நான் வேலைக்கு போகிறேன் போல, கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணணும், எனக்கு இன்ட்ரெஸ்ட் பிஸ்னஸ். சரி வீட்டில் இப்போ நான் ஃபஸ்ட் கூட சொன்னேன் சார், எங்கள் அப்பா வந்து கடையில் போயிட்டு ஜம்முன்னு உட்காரணும் சார். எனக்கு என்ன ஆசைன்னா எங்கள் அப்பா வந்து கஷ்டப்பட்டு நான் நிறையா பார்த்துட்டேன் சார். ஸோ அவங்க தெரியுமா தெரியாது இல்லை சார், நடுவில் ஒரு 2 months முன்னாடி நான் கடைக்கு போயிருந்தேன் சார். நானும் அம்மாவும் போயிருந்தோம். ஸோ உள்ளேருந்து எங்கள் அப்பா வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வரும்போது முகம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருந்தது சார். ஸோ அது பார்க்கும்போது ஒரு கில்ட்டு ஃபீல் இருந்தது சார். இப்போ என்ன இருந்தாலும் இப்போ யூஜி பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடிக்க வச்சாங்க. ஸோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் எங்கள் அப்பா நான் ஒரு ரூபா வாங்கினதில்லை சார். நான் பெருமையாக நான் சொல்ல சார், என்னோட இதை நானே ரன் பண்ணிக்கிறேன் சார். இப்போ MBA நானே கரஸில் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்கான எக்ஸ்பென்ஸாக இருக்கட்டும், இப்போ வீட்டுக்கு ஒரு சில நேரம் ரெண்ட் கேட்குறாங்க, அதுக்கும் நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ அதில் எப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ வளர்ந்துட்டோன்னே எங்களை எழுத்து பேசுறியா, அப்போ உனக்கு நீ என்னோட பேர் ஆகிட்டே அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் பார்க்குறாங்க சார். அதான் சார் எனக்கு மெயின் ரீசன்.
நான் ஏற்கனவே சொன்னதான், வீட்டில் 2 ஆண்களாக அந்த வீடு உருவானதுக்கு அப்புறம் ஒரு ஈகோ ஆகுது.
அதுதான் சார் பிரச்சனை. இப்போ வந்து அதில் விட்டு கொடுத்து போயிடலாம் சார். இப்போ நான் வந்து விட்டு கொடுத்து போயிடுவேன் சார். ஏன்னா சரி அப்பா நல்லது சொல்கிறாங்க அப்படி இல்லையா, நீங்களும் விட்டு கொடுத்துட்டு போயிட்டா அந்த ஸ்ட்ரகிள் ஒன்று இருக்காது சார். அதாவது ஸ்மூத்தாக முடிஞ்சிடும் சார், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல். அதுதான் சார் எங்கள் பிரச்சனையே
சார் இன்னொரு விஷயம், அவங்க சொன்னாங்கல்ல, இவன் மீடியா ஃபீல்டில் சாதிச்சா சந்தோஷம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
சார்,
அடுத்து ஐயா என்ன சொன்னாங்கன்னா, ஹோட்டல் வச்சு சம்பாதிக்க முடியாது, அவன் ஃபீல்டில் அவனுக்கு அனுபவம் வேணும்னு. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இவங்க எங்களோட முதலாளித்துவம் இருக்கட்டும், உங்களோட அனுபவம் இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுவோம், நீங்கள் எங்கள் மேலே நம்பிக்கை வைங்க அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் நாங்கள் சொல்கிறோம். அவங்க என்ன சொன்னாங்க, மீடியா ஃபீல்டில் நீ சாதிச்சா சந்தோஷம், சாதிச்சானா புரியலை எனக்கு, நீ சாதி நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொன்னால் சந்தோஷம். இவங்க என்ன சொன்னாங்க, ஹோட்டல் வச்சு உன்னால் முன்னேற முடியாது, ரொம்ப அடிபட்டு வரணும், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வரணும். உங்ககிட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இவங்க கிட்ட அந்த பணம் இருக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க, நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணணும்னு தான் நாங்கள் சொல்கிறோங்க.
சார். ஒரே சின்ன எக்ஸாம்பிள் சார். இப்போ வந்து சார் ஒரு 10 கடை இருக்குது சார். அதில் ஒரு 9 கடை நல்லா ஓடுதுன்னா அந்த 9 கடையை விட்டுறாங்க சார். அந்த நல்லா ஓடாத கடையை பற்றி தான் சார் அவங்க பேசுகிறாங்க. அதுதான் சார் பிரச்சனையே. அந்த 9 கடை நல்லா ஓடுதுல சார், அதில் சார் அதை வச்சு நம்ம இன்னும் ஐடியா கெயின் பண்ணி அதில் பண்ணலாமே சார். ஏன் சார் அந்த வியூ அவங்க பார்க்க மாட்டாங்க? அந்த தப்பான இதுக்கு மட்டும் ஏன் சார் போகிறாங்க
பசங்க என்ன உங்ககிட்ட கேள்வி வைக்கிறாங்கன்னா, நீங்கள் மாரல் சப்போர்ட்டாக பணம் கொடுக்கலனாலும் ஒரு மாரல் சப்போர்ட் பண்ணணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் நெகட்டிவாக பேசுகிறீங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குற வேலைக்கு நாங்கள் போகாமல் நாங்கள் ஒரு தொழிலையோ ஒரு வேலையோ போத்து போகும்போது நீ போக மாட்ட, உருப்பட மாட்ட, டைமை வேஸ்ட் பண்ணுற, இது மாதிரி சொல்லி நீங்கள் டிஸ்கரேஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத அவங்க
சார்.
சார்? இப்போ வந்து
அப்படிதான் யாருமே
குற்றச்சாட்டாக சொல்கிறாங்க.
ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து ஹோட்டல் வைக்கணும்னு ஆசை சார்.
வந்து உருப்பட அப்படி யாருமே சொல்ல மாட்டாங்க சார்.
சார் ஒரு நிமிஷம்
சார் ஒரு நிமிஷம்
அப்படியே யாருமே சொல்ல மாட்டாங்க. அவர் என்ன சொல்றாரு, இன்னும் கொஞ்சம் அனுபவத்தை கற்றுக்க சொல்றாரு.
சார்.
இப்போ அவர் ஹோட்டலில் 30 வருஷம் வேலை செய்றாரு.
கற்றுக்கணும் எப்போ சார் கற்றுக்கிறது? கல்யாணம் ஆனதுக்கப்புறமா
அவரு கொஞ்ச நாள் போயிட்டு ஹோட்டலில் வேலை, அவர் கொஞ்சம் அனுபவத்தை கற்றுக்கிட்ட பிறகு பண்ண
சார்.
சார்?
சொல்றாரு அவர்.
அதுதான் சார் நான் வெளியே போகிறேன் சார்.
நான் கேட்குறேன், ஒரு நிமிஷம் நான் கேட்குறேன், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள்.
நான் வெளியே போயிட்டு நான் கற்றுக்கிறேன் சார் ஃபஸ்ட்டு தொழிலை.
கற்றுக்கணுன்றாருல, அவர் எப்போ கற்றுக்கணும்னு சொல்கிறாரு?
25 வயசு மேலே ஆச்சுன்னா கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் எப்படி கற்றுக்க முடியும்? ஒரு 20,000 ரூபாய் சம்பளம் இருக்குது, அந்த சம்பளத்தில் தான் குடும்பம் ஓடுன்னு இருக்குது. அவன் வந்து ஒரு அந்த கெரியரை பார்ப்பானா இல்லை அவன் குடும்பத்தை பார்ப்பானா?
சார் இப்போ நான் ஒரே
அப்போ அவங்க என்ன ஆகுதுன்னா அவன் கெரியர் வந்து மிஸ் ஆகுது. அப்போ நீங்கள் அவங்க 22 வயசுலேயே அவனுக்கு முடிவு எடுக்க விட்டுருந்தீங்கன்னா அவன் இந்நேரம் சக்ஸஸ் ஆகிட்டு இருப்பான்.
இல்லை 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 இப்போ இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறதெல்லாம்
நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இப்போ வந்து அவர் வந்து 53 பேர் முதலாளியாக இருந்தார். அவர் ட்ரை பண்ணாமல் இருந்தால் எப்படி முதலாளியாக இருப்பார் சொல்லுங்கள்?
இல்லை, அது அவங்க அப்பா வளர்த்தாரு, அதை 3 தலைமுறை வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க இன்னைக்கு.
எப்படி தலைமுறை? அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நாங்கள் ஒரு தலைமுறை வளர்க்குறோம், எங்களுதுலேருந்து ஒரு 3 தலைமுறை வளருதுன்னு தான் நான் சொல்ல வரேன்.
இல்லை, நாங்கள் ஒன்றும் சொல்லலை, வளர்க்க நாங்கள் சப்போர்ட் பண்ணதான், அதாவது பிள்ளைங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணதான் சொல்லலை, சொல்கிறோம், பண்ண மாட்டேன்னு சொல்ல, எந்த அப்பாவும் பண்ண மாட்டேன்னு சொல்ல.
புரியுதுங்களா
அதை புரிஞ்சுக்கிற விஷயங்களோட புரிஞ்சு நீங்கள் நடந்து ஆளாகி லிஃப்ட் ஆகி லைஃப்பில் செட் ஆகிக்கலாம்.
சார் எனக்கு ஒரே ஒரு கேள்வி சார்.
சார்?
சின்ன
அதுக்கு தான் சார் நான் சொல்கிறேன்,
சார்
அதை தான் நாங்கள் சொல்கிறோம்.
வாய்ப்பு கொடுங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். நான் வந்து உங்கள்கிட்ட
அதாவது எப்படி
அவர் பக்கத்தில் இருக்கிற மைக் கொடுங்க.
காசோ பணமோ எதுவும் கேட்கவும் கிடையாது
நீங்கள் தான்
சார். அதெல்லாம் வந்து
கொடுக்கலன்னு சொல்லலை, நம்பிக்கை
சார் இப்போ
100ல்
இல்லைன்னு சொல்ல, அதாவது ஒரு டைம் இருக்குல்ல, அவங்க வளர்ந்த ஆளாக இப்போ தான் வந்திருக்காரு.
அப்பா சார் ஒரே நிமிஷம் சார். Sir time
சார், எனக்கு ஒரே ஒரு கேள்விதான்.
சார் எனக்கு 24
நீங்கள் சொன்ன நிறைய விஷயங்களில் ஒரு தகப்பனாக, நானும் ஒரு தகப்பனாக உங்களுடைய எதிர்பார்ப்பை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் உங்கள் பொண்ணு +2 முடிக்கிறதுக்கும் அவர் தொழிலாளிக்கும் சம்மந்தமே இல்லை சார். நீங்கள் ஏன்னா அவங்க படிக்கிற படிப்பு அவங்க தேவைக்கு வாழ்க்கையை நீங்கள் படிக்க போகிறாங்க.
இல்லைண்ணா
நீங்கள் பொருளாதார உதவி உங்கள்கிட்ட ஒரு பையன் வேணான்ட்டாரு, அப்புறம் அதை தள்ளி போகிறதுல என்ன காரணம் இருக்குது?
இல்லை,
அவர் அனுபவம் சேகரிக்கணும்னு வெளியில் போகிறாரு
குடும்ப அதாவது ஹோட்டல் வைக்கணும்னா சாமான் கிடையாது சார்.
சார்
சார்.
இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு
நீங்கள்
அதுக்காக வீட்டுக்கு எதுவும் நான் ஹெல்ப் பண்ணாமல் இல்லைல்லப்பா. நீங்கள் சொல்ற சார், அவங்க சொல்கிறது எல்லாம் புரியுது சார்.
ஆள் தேவைப்படும், நிர்வாகம்
நான்
சார். ஒரு
பண்ணணும்.
அப்பா கூட ஒர்க்
நிமிஷம்
திடீர்னு ஒரு மாஸ்டர் இல்லைன்னா நம்மளே இறங்கி செய்யணும்.
பண்ணுறாங்க சார். ஒரு நிமிஷம் அப்பா
சார்.
ஒரு குடும்பம் 5 பேர் இருக்கணும்.
சார்
சாதாரணமாக ஒரு சின்ன டிஃபன் சென்டர் இருக்குன்னா ஒரு 5 பேர் இருக்கணும். 5 பேர், 5 பேர்
சார் அப்பா கூட ஒர்க் பண்ணவங்க சார் இப்போ ஒரு கடை வச்சு, பட் அவங்க இறந்துட்டாங்க சார். அவங்க அப்பா கூட ஒர்க் பண்ணவங்க கடை வச்சு கொஞ்ச நாள் ரன் பண்ணிட்டு அவங்க ஏதோ இறந்துட்டாங்க சார். அது மாதிரி அப்பா ஏன் சார் அந்த முடிவுக்கு வர மாட்டாங்க சார்? நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது? இன்னும் எத்தனை நாள் சார் அவங்க வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க? இப்போ என்னன்னா சார், நான் வெளியே வேலைக்கு போகிறேன் சார். நான் சென்னைக்கு போகும்போது எனக்கு ஒரு 15,000 சேலரி சார். நான் வந்து MBA graduate. So எனக்கு ஸ்டார்டிங் 18 to 15 கிடைக்குது சார். இப்போ நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு அங்கேயே எக்ஸ்பென்ஸ் ஆகிடுது சார். நான் வீட்டுக்கு அனுப்ப முடியல. அப்போ நீங்கள் எப்படி ரன் பண்ணுறேன் போது சார் பிஸ்னஸ் பண்ணலாம் வாங்க, ஃபஸ்ட்டு அதில் இறங்கி செய்வோம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்து, அதுக்காக நான் பிரித்து பேசுகிறேன் சார். உங்கள் லைஃப் நீங்கள் ரன் பண்ணிக்கலாம், எனக்கான சேவிங்ஸும் நான் பண்ணிப்பேன், ஒர்க்கும் நான் வெளியே போய் வேலையும் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன் சார். அவங்களுக்காக அந்த ஒரு பிஸ்னஸ்குள்ளே இறங்குன்னா சார் நான் சொல்கிறேன். இப்போ 22 இயர்ஸாக ஒர்க் பண்ணுறாங்க சார். ஏன் சார் ட்ரை பண்ணக்கூடாது பிஸ்னஸ்ன்ற ஒரு வார்த்தையா?
இல்லை, அவர் என்ன கேட்குறாரு, உங்களுடைய அனுபவமும் அவருடைய எதிர்காலமும் ஒன்றா நீங்கள் நினச்சிக்கலாமே திட்டத்தையும் கேட்குறாரு.
இல்லை இணைச்சிக்கலாம்.
நீங்கள் உங்களுக்கு ஹோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஒரு ஹோட்டல் எப்படி நிர்வாகம் பண்ணணும், எத்தனை பேர் வேலைக்கு இருக்கணும், எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க, அந்த அனுபவம் இருக்குது. உங்களோட அனுபவத்தை கொடுங்க, ஒரு சின்ன முதலீடை போட்டு உன்னை நானும் ஆரம்பிக்கிறேன், அது ரெண்டு பேரும் ஏன் இணைஞ்சு செய்ய முடியாதுன்னு கேட்குறேன்.
அதான் இப்போ அதான் சொல்லிட்டேன் சார். அந்த ஃபைனல் ஸ்டேஜ் இப்போ முடிக்க போகிறாங்க, +2 எழுத முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம பொசிஷனை மாற்றிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, முயற்சி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார். ஆனால்
இதுதான் சார் பிரச்சனை.
அதுக்கு சப்போர்ட் பண்ணணும் அவர். சில விஷயங்கள்லாம் அவர்கிட்டையும் கேட்டேன்.
ரெடி சார். சார் கண்டிப்பாக சார். இப்போ அவங்க பட்ஜெட் கூட முடியாதுனாங்க சார். 10 லட்சம்லாம் வேண்டாம் சார். நான் சின்னதாக ஒரு பாதாம் பாக்கெட்டை ஸ்டார்ட் பண்ணுறேன் சார். இப்போ இங்கே சிதம்பரத்தில் வடலூர் ஒரு இடத்துல மட்டும் இருக்குது சார். புவனகிரியில் அந்த பாதாம் பால் கடை கிடையாது சார். ஸோ வச்சா ஒரு நல்ல மூவபிள் ஆகும் சார். நான் ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன பட்ஜெட் போட்டு வைக்கிறேன்ப்பா. ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து பண்ணுவோம். நான் நின்று பண்ணுறேன், ஈவினிங் டைம் மட்டும் தான் சார் பண்ணலாம். அதில் அதிகபட்சம் ஒன் டேக்கு ஒரு 1000 வரைக்கும் ப்ராஃபிட் கெயின் பண்ணலாம் சார். நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கும் வேண்டாம், நீ வெயிட் பண்ணு, நம்ம ஹோட்டல் வைக்கலான்னு சொல்கிறாங்க சார். நான் தப்பாக சார் ஏன் என்ன தடுக்கிறாங்கன்னா சார் நான் கேட்குறேன், நீ ட்ரை பண்ணு, நான் கூட சப்போர்ட் பண்ணுறேன், இல்லை சும்மா வந்து வந்து நிற்கிறேன், அந்த வார்த்தை ஏன் சார் வரமாட்டுது? அதான் சார் நான் கேட்க வருது.
ம்
சார்
ஹோட்டல் விட்டுருங்க சார். நான் அந்த பாதாம் பால் கடை பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ஆகும் சார். நானே 30,000 கெயின் பண்ணிக்கிறேன் சார். நானே ஸ்டார்ட் அப் பண்ணுறேன். ஏன் அந்த சப்போர்ட்ன்ற வார்த்தை அவங்க வாயில வரமாட்டேது சார்? நீ பண்ணுறா, நான் கூட இருக்கேன் சார், பார்த்துக்கலாம் பண்ணு அப்படின்னு ஏன் சார் சொல்ல மாட்டேறாங்க?
சார்
அதுக்கு ஈவினிங் மட்டும் தான் சார் மெனக்கடை போகிறோம். ஃபுல் டே நீங்கள் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நீட் கிடையாது.
இல்லை இல்லை, அவர் பேசுறது சார், அவர்
ஈவினிங் மட்டும் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம்
பாதா
பேசுறதுல இருக்கிற ஆதங்கம் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, என் முயற்சிகளுக்கு நீங்கள் பணம் போட வேண்டாம், நானே அந்த பொருளாதாரத்தை ஈட்டிக்கிறேன், எனக்கு கூட நின்னுங்கன்னு அந்த வார்த்தை தான் கேட்குறாரு.
இல்லை இல்லை,
அப்பாவா நீங்கள் சொல்லும்போது ஒரு தைரியம் இருக்கும்ல.
அவர் சொல்கிற வார்த்தைலாம் கரெக்டு தாங்க, இல்லைன்னு சொல்லலைங்க.
அதை நான் ரிக்வஸ்ட்டாக என்ன சொல்கிறேன்னா, ஒரு தடவை அதை கொடுத்து பாருங்களேன். உங்ககிட்ட பணம் கேட்கல, நீங்கள் இழக்க போகிறது ஒன்றும் கிடையாது, புரியுதுங்களா?
இல்லை அதுக்கு
உங்களுடைய மகளுடைய எதிர்காலத்துக்கு இடையில அந்த பணத்தை கொடுங்கன்னு அவர் கேட்கல, எனக்கு பணம் கொடுங்கன்னு கேட்கல. நானே அந்த வருமானத்தை நான் போட்டு என்னுடைய பொருளாதாரத்துலேருந்து நான் ஒன்று ஆரம்பிக்கிறேன். உங்ககிட்ட கேட்குறத வாழ்த்தும் கூட நின்று எனக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட், அவ்வளோதான் கேட்குறாரு.
சார்.
இல்லை இல்லை சொல்லியாச்சு அந்த.
ஒரே சின்ன இன்சிடென்ட் சார்.
இதில் நீங்கள் இழக்க போகிறது ஒன்றும் இல்லைல்ல, அப்போ கூட நிற்கலாம்ல, கூட நிற்கலாம்ல, அவ்வளோதான்,
இல்லை ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நிற்கலாம். ஆனால்
சார் ஒரே சின்ன இன்சிடென்ட் சார்.
அவ்வளோதான்ப்பா.
இப்போ வந்து எதுவும் இல்லை சார்.
எல்லா பேரண்ட்ஸுமே.
இப்போ வந்து நான் டிசம்பர் மாதம் ஒரு ரீசனால நான் வேலையை விட்டுட்டேன் சார். ஒரு தப்பு பண்ணிட்டேன் சார். ஸோ அதனால் எங்கள் வீட்டில் வந்து நான் வேலை இல்லாமல் வந்துட்டேன் சார். MBA exam முடிஞ்சது. MBA exam முடிச்சுட்டு லோக்கலில் ஜாப் ட்ரை பண்ணேன் சார். எனக்கு வேலை கிடைக்கல சார். இது நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், பட் இருந்தாலும் சொல்கிறேன் சார். வீட்டில் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் வேலைக்கு போகன்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் சார். நான் வேலை ட்ரை பண்ணுறேன், எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது சார். லோக்கலில் ஸ்கூல்ஸ் ட்ரை பண்ணுறேன், வேறு டியூஷன் இன்ஸ்டியூட்டு. இப்போ நான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ்னால டீச்சிங்க்கு கூப்பிட்டாங்க சார். இப்போ என்னோட பர்சன் இப்போ என்ன தான் அவங்க படிக்க வைக்கிறாங்க, ஓகே சார். நான் 89.5% எடுத்தனால தான் சார் என்ன ஒரு ஸ்கூலுக்கு பிஎட்லாம் டீச்சிங் கூப்பிட்றாங்க சார். 18,000 ஸ்டார்டிங் சேலரின்னு சொல்லியிருக்காங்க சார். இப்போ நான் போய் அட்டன் பண்ணேன், பட் எனக்கு வேலை கிடைக்கல. ஸோ எங்கள் அம்மா சார் என்ன ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க சார், கஷ்டமாக இருக்குது சார். அந்த நேரத்தில் எங்கள் அப்பா அந்த நேரத்தில் ஸ்டாண்டப் பண்ணுறீங்களா, ஆனால் ஏன் பிஸ்னஸ் பண்ணும்போது ஸ்டாண்டப் பண்ண மாட்டீங்க, அந்த ஹெல்ப் பண்ண மாட்டீங்க?
தம்பி, நான் அதை பேசிட்டேன், அது திரும்ப திரும்ப பேசினாலும் ஒன்று தான். உங்கள் அப்பா கிட்ட பேசிட்டு அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, அவர் இப்போ சப்போர்ட் பண்ணிட்டாரு. நீங்கள் அவர்கிட்ட இருந்து பொருளாதாரத்தை எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டீங்க, மாரல் சப்போர்ட் கேட்டீங்க, நான் கொடுக்குறேன்ட்டாரு.
சப்போர்ட்
நானும் அவருக்கு அவ்வளோதான்.
இல்லை ஒத்துக்கிறேன். நான் சொல்லிட்டேன் சார், இந்த ஃபைனலில் நான் முடிவு எடுத்துட்டேன்.
அதனால அந்த முயற்சியை நீங்கள் எடுங்க, ஓகேங்களா?
ஷோர் சார், கண்டிப்பாக சார்,
அவர் மாரல் சப்போர்ட் பண்ணுறேன்ட்டாரு. நீங்கள் 30,000 ரூபா போட்டு ஒரு கடை ஆரம்பிக்கணுமா, ஆரம்பிங்க.
கண்டிப்பாக சார்.
பொருளாதாரத்தை நீங்கள் வந்து உருவாக்கிக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கிறாரு, அனுபவத்தை சேகரித்து நீங்கள் பண்ணுங்கிறாரு. ஆனால் இன்னொரு வார்த்தை இங்கே சொன்னார், பொறுப்பை ஏற்றுக்க சொல்லுங்க, என் பொண்ணை தலக அவன் வந்து கரை சேர்த்துவான்னு சொல்லுங்க, நான் பணத்தையும் என்கிட்ட இருக்கிறத கொடுக்குறேங்கிறாரு.
சார் இப்போ அதான் சார் நான் சொல்ல வரேன். இப்போது பிஸ்னஸ் வைக்கிறது எனக்கு மட்டும் நீட் கிடையாது சார், ஃபேமிலிக்காக தான் சார் மெயின் ரீசன்.
அதனால இந்த டாபிக் அவர் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. இந்த Discussion முடிஞ்சிருச்சு.
Okay sir.